ஷீலா, மைக் ஆன் பண்ணு.
வாங்கம்மா ஷீலா.
வந்துட்டேன் டாக்டர். அம்மாடி.
என்னம்மா, எப்படி இருக்கிற?
என்ன டாக்டர் என்னை பார்த்து எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறீங்களே? பன்னெண்டு வருஷமா நான் உங்ககிட்ட தான் டாக்டர் நான் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்துட்டு இருக்கேன்.
ம்.
ஐயோ அம்மா, என்னோட பன்னெண்டு வருஷமா டாக்டர் என்னோட வியாதி என்னை விட்டு போகவே இல்லை டாக்டர். என்னோட உதிரப்போக்கு நிற்கவே மா மாட்டேங்குது டாக்டர்.
என்னம்மா? ம்.
அப்பா ரொம்ப வலி இருக்கு.
நான் ம்.
நான் என்ன செய்யறதுனே எனக்கு தெரியல டாக்டர்.
ம். நான் கொடுத்த டேப்லெட்லாம் போடுறீங்களா இல்லையா நீங்க?
எல்லா டேப்லெட்டையும் போடுறேன் டாக்டர். நீங்கள் கொடுத்த மொத்த டேப்லெட்டையுமே நான் எடுத்திருக்கேன் டாக்டர். நான் அப்படி இருந்தால் எனக்கு கொஞ்சம் கூட சரியாகலை டாக்டர்.
ம்.
அப்படியே தான் இருக்கு.
அப்படிங்களா?
இன்னும் அதிகமாக தான் ஆகுது டாக்டர் எனக்கு.
ம் ம். சரிம்மா, நான் டேப்லெட் எழுதி கொடுக்குறேன், சரிங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்க.
சரிங்க. அப்படிங்களா டாக்டர்?
ம்.
வரும்பொழுதெல்லாம் எனக்கு மாற்றி மாற்றி தான் நீங்கள் மாத்திரை எழுதி கொடுக்குறீங்க. நானும் அதை அதை போடத்தான் செய்கிறேன்.
ம் ம்.
என்னோட சொத்து மொத்தத்தையும் விற்று உங்களுக்கு தான் டாக்டர் நான் ஃபீஸாகவே கொடுத்துட்டு போயிருக்கேன்.
ம்.
அப்பா.
சரிம்மா, நான் டேப்லெட் எழுதி கொடுக்குறேன், சரியா? எப்படி இருக்குன்னு பாருங்க.
சரிங்க டாக்டர். டாக்டர் சரியாயிடுங்களா எனக்கு?
சரியாயிடும்மா.
என்னால் முடியவே மாட்டேங்குது டாக்டர். ரொம்ப வலியாக இருக்குது டாக்டர்.
ஆ, இந்த டேப்லெட் கண்டிப்பாக போட்டு பாருங்க, சரிங்களா?
ஆ சரிங்க டாக்டர்.
ஒரு வாரத்துக்கு போட்டு பாருங்க, கண்டிப்பாக சரியாயிடும், சரிங்களா?
சரிங்க டாக்டர். ஐயோ அம்மா. ஐயோ
அம்மா ஷீலா, எங்கம்மா போறீங்க? ஃபீஸ் கொடுத்துட்டு போங்கம்மா.
ஆ டாக்டர், நான் தான் சொன்னேன், என்னோட சொத்து மொத்தத்தையும் உங்களுக்கு தான் டாக்டர் நான் ஃபீஸாவே கொடுத்துருக்கேன் டாக்டர். இருங்க டாக்டர், இதையும் கொடுத்துட்டு போறேன் டாக்டர். அப்பா, ஐயோ அம்மா, என்னால் முடியலையே கடவுளே. நானும் எத்தனையோ இடத்துக்கெல்லாம் போயிருக்கேன், எத்தனையோ டாக்டர் எல்லாம் பார்த்துருக்கேன். ஐயோ, நான் எத்தனையோ கோவில் குளம்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க, எத்தனையோ இடத்துக்கெல்லாம் போயிருக்கேனே. அப்போ கூட எனக்கு பன்னிரெண்டு மா பன்னிரெண்டு வருஷமா இருக்கிற என்னோட உதிரப்போக்கு எனக்கு நிற்கவே மாட்டேங்குது. நான் என்ன செய்யறதுனே தெரியலையே கடவுளே. அப்பா, உங்களுக்கு கண்ணே இல்லையா கடவுளே? நான் எத்தனை எத்தனை பரிகாரங்கள்லாம் செஞ்சிருக்கேன். கொஞ்சமாச்சும் எனக்கு அப்பா நீங்க மன இறங்க மாட்டீங்களா கடவுளே? ஐயோ அம்மா, ஐயோ ரொம்ப வலியா இருக்கே. நான் எதுக்கு இந்த உலகத்துல உயிரோடு இருக்கணும்னே தெரியலையே. ஒரு சராசரி பெண் வாழ்ற வாழ்க்கை கூட என்னால வாழ முடியலையே கடவுளே. அப்பா, ஐயோ அம்மாடி, அம்மா, ஐயோ அம்மாடி.
என்னம்மா ஷீலா, எங்கம்மா போயிட்டு வர?
ஐயோ அக்கா, ஐயோ அக்கா, நான் டாக்டர் கிட்ட போயிட்டு வரேன்க்கா.
என்னதாம்மா சொல்றாங்க டாக்டரு?
அந்த டாக்டரா நான் போறப்பெல்லாம் இந்த மருந்து அந்த மருந்துன்னு மாத்தி மாத்தி எழுதி கொடுக்குறாருக்கா. எல்லாத்தையும் சாப்பிட்டா கூட எனக்கு கொஞ்சம் கூட சரியாக மாட்டேங்குதுக்கா. ஒவ்வொரு நாளும் எனக்கு அதிகமா ஆயிட்டே இருக்கா. என்னோட வலியும் வேதனையும் என்னால தாங்கவே முடியலக்கா. அம்மாடி அம்மா.
நீயும் எத்தனையோ டாக்டரை பாக்குற, எத்தனையோ இடத்துக்கு வைத்தியெல்லாம் போறம்மா, எல்லா வைத்தியமும் பாக்குற, இன்னமும் டாக்டர் இன்னும் அந்த பன்னெண்டு பன்னெண்டு வருஷமா உனக்கு இன்னுமே இந்த உதிரப்போக்கு நிக்கலையாம்மா?
ஆ ஆமாக்கா, ஆமாக்கா, நிக்க மாட்டேங்குதுக்கா. நானும் இந்த பன்னெண்டு வருஷமா செய்யாத வைத்தியமே கிடையாதுக்கா. எவ்வளோ வைத்தியம் பண்ணிட்டுக்கா. என்னோட சொத்து மொத்தத்தையுமே வித்து என்னோட வைத்திய செலவுக்கே போயிடுச்சுக்கா. என்னோட பிள்ளைங்களோட எதிர்காலத்துக்கு கூட ஒண்ணுமே இல்லைக்கா. நான் என்ன செய்ய போறேனே எனக்கு தெரியலக்கா. எனக்கு ரொம்ப கஷ்டமா மன வருத்தமா இருக்குதுக்கா. நான் பேசாம செத்து போயிடலான்னு கூட எனக்கு தோணுதுக்கா ஒரு சில நேரங்கள்ல. நான் என்னக்கா பண்றது அக்கா?
அம்மாடி அம்மா.
சரிம்மா, நீ ஒன்னும் கவலைப்படாத.
ஆ சொல்லுங்கக்கா.
ஏசப்பான்னு ஒருத்தர் வந்திருக்கிறாராம்.
அப்படியாக்கா?
ஜனங்கள் எல்லாரும் கூட்டம் கூட்டமா போறாங்களாமா.
ஆ அப்படியே அப்படிங்களா?
நிறைய அற்புதங்கள்லாம் நடக்குதாம், அற்புதம்லாம் செய்யறாராமா.
ஆ சரி
உன்னோட வியாதி அங்க போயாவது குணமாகுதா பார்க்கலாம், அந்த ஏசப்பா குணப்படுத்துறாரா பார்க்கலாம். வாமா போறியாமா?
அக்கா, நான் வரேன்க்கா, நான் வரேன்க்கா. எங்களை கூட்டு போக்கா அக்கா, என்னை கூட்டு போக்கா.
போலாம்.
நானும் வரேன். அந்த இடத்துக்கு எத்தனையோ இடத்துக்கெல்லாம் போயிட்டேன், கடைசியா நான் அந்த இடத்துக்காச்சும் போய் பாக்குறேன்க்கா. அம்மாடி.
பாப்பா நீ நில்லு, நீ நில்லு.
சமீபமாயிருக்கிறது.
ஐயோ, என்ன இங்க இவ்வளோ கூட்டமா இருக்கு?
மனம் திரும்புங்கள். மனம் திரும்பாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டாது.
நான் எப்படி போயிட்டு அப்பா நான் அவர்கிட்ட போகன்னு தெரியலையே. ஐயோ, நான் எப்படியாச்சும் போயிடணும், எப்படியாச்சும் போயிட்டு அவருடைய வஸ்திரத்தையாவது நான் தொட்டுடணும்.
என்னை யார் தொட்டது?
எல்லாரும் நாங்க கூடி இருக்கிறோம். நீங்க இப்ப யார் தொட்டதுன்னு கேக்குறீங்களே, இவ்வளவு பேர் இருக்கிறோம்.
என்னில் என்னிலிருந்து ஒரு வல்லமை புறப்பட்டதை நான் அறிந்திருக்கிறேன். ஆதலால் என்னை யாரோ தொட்டதுண்டு.
ஏசப்பா, உம்மை தொட்டது இந்த பாவிதான் ஏசப்பா. பன்னெண்டு வருஷமா ஏசப்பா நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் ஏசப்பா. எனக்கு உதிரப்போக்கு ஏசப்பா, என்னோட உதிரப்போக்கு என்னை விட்டு நிக்கவே இல்லை ஏசப்பா. நானும் எத்தனையோ இடங்கள்லாம் போயிட்டு என்னென்னவோ செஞ்சு பார்த்துட்டேன் ஏசப்பா. கடைசியா ஏசப்பா ஒரு சின்ன நம்பிக்கையில தான் ஏசப்பா நான் உம்மை தேடி வந்தேன் ஏசப்பா. எப்போ உம்மை தொட்டேன்னு உம்முடைய துணியை தொட்டேன் அப்பவே ஏசப்பா நான் முழு சுகத்தை பெற்றுக்கொண்டேன். எனக்கு புது பலன் வந்து வந்து விடுச்சு வந்துடுச்சு ஏசப்பா. ஆஹ் ஏசப்பா, இன்னும் நான் எனக்கு என்னோட உதிரப்போக்கே நின்னுடுச்சு ஏசப்பா. அப்போ உனக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே.
மகளே, திடன் கொள். உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. முழு மனதோடு சென்று வா, சமாதானத்தோடு.
அக்கா, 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 ஒரு விஷயம் தெரியுங்களா? எனக்கு சரியாயிடுச்சுக்கா உடம்பு. இந்த பன்னிரெண்டு வருஷமா இருந்து எனக்கு அந்த பாடு என்னை விட்டு நீங்கிடுச்சுக்கா. இன்னைக்கு நான் பரிசுத்தமா என்னோட வியாதி எனக்கு இல்லைக்கா. நான் பன்னெண்டு வருஷமா இருந்த வியாதி என்னை விட்டு விலகி என்னோட உதிரப்போக்கே நின்றுடுச்சுக்கா. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன்க்கா. இனிமேல் உங்களை போல மத்தவங்கள போல எல்லா பெண்களையும் போல நான் இருக்கலாம்க்கா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா.
ரொம்ப சந்தோஷமா,
ஆண்டவர் எனக்கு சுகத்தை கொடுத்துட்டாருக்கா.
ரொம்ப சந்தோஷமா. இந்த செய்தியை இந்த எல்லாருக்கும் நீ ஒரு சாட்சியா இருக்கணுமா.
ஆமாக்கா, ஆமாக்கா. என்னோட உயிர் இருக்கிற வரைக்கும் நான் எல்லார்கிட்டையும் எனக்கு ஆண்டவர் செய்த அற்புதத்தை என்னோட ஜீவன் இருக்கிற வரைக்கும் நான் எல்லார்கிட்டையும் சொல்லுவேன்க்கா. அக்கா, நான் போய் வரேன்க்கா. நான் போயிட்டு எல்லார்கிட்டையும் சொல்லணும்க்கா ஆண்டவர் செய்த அற்புதத்தை.
சரிம்மா, போயிட்டு வாமா.
அந்த பாடு உள்ளவளாய் எப்படி ஆண்டவரிடத்தில் விசுவாசத்தோடு இருந்து சுகத்தை பெற்றுக்கொண்டாலோ அதே மாதிரி ஆண்டவரிடத்தில் நாமளும் விசுவாசத்தோடு கேட்போமானால் நம்மளும் விசுவா அவர் அளிக்கும் வல்லமையை பெ-